Sivaganga மாவட்டம் காரைக்குடி அருகே ஆத்தங்குடியில் ஆத்தங்குடி டைல்ஸ் பாரம்பரியமாக குடிசை தொழிலாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தங்கள் பாரம்பரிய தொழிலை அவதூறாக பரப்பியும் தவறான தகவலை கூறி அவமானப்படுத்தியதாக ஆத்தங்குடி டைல்ஸ் உற்பத்தியாளர்கள் தொழிலாளர்கள் இன்று சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்தனர். பின்னர் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்த போது ஆத்தங்குடியில் ஆத்தங்குடி டைல்ஸ் பல நூறு ஆண்டுகளாக பாரம்பரிய முறையில் இங்குள்ள மண் மூலம் தயாரிக்கப்பட்டு வருகின்றது. சீதோஷ்ண நிலைக்கு ஏற்றவாறு உடலுக்கு நன்மை பயக்கக்கூடிய வகையில் ஆத்தங்குடி டைல்ஸ் குடிசை தொழிலாக செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 14ஆம் தேதி தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி பிக் பாஸ் ஒன்றில் ஆத்தங்குடி டைல்ஸ் பொதுவாக கையால் தயாரிக்கப்படுகின்றது. எனவே சீரற்ற முறையில் இருப்பதாகவும் கலர் மங்கும், அதிக பராமரிப்பு தேவைப்படும் ஆத்தங்குடி டைல்ஸ் விலையை விட தங்கள் நிறுவன KAG ceramic tiles விலை குறைவானது, ஆத்தங்குடி டைல்ஸை விட சிறந்தது என தவறான கருத்தை விளம்பரத்திற்காக பேசியது ஆத்தங்குடி டைல்ஸ் உற்பத்தியாளர்கள் தொழிலாளர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளதாகவும் தவறான கருத்தை பதிவிட்டவர்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், மேலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பல ஆண்டுகளாக தங்கள் பாரம்பரிய டைல்ஸ் தொழிலுக்கு புவிசார் குறியீடு கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர்.
வணக்கம், என் பேர் வந்து அலெக்ஸு. இது வந்து என்னன்னாக்கா தலைமுறை தலைமுறையாக அந்த தொழிலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது அந்த குறிப்பிட்ட அந்த ஆத்தங்குடி பகுதியில் தான் பண்ணுறோம் நாங்கள். ஏன்னா அந்த ஊர் மண்ணுடைய சிறப்பு தான் இது. சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு பாரம்பரியமான ஒரு டைல்ஸ் இது. அந்த மண்ணுடைய சிறப்புக்காக தான் இந்த டைல் அங்கே இருக்குது. அவங்க இப்போ மற்ற கம்பெனிக்கு ஆப்ரேட் பண்ணுறான், அதை அந்த பேரை எடுத்துக்கிறான்னா அந்த மண்ணுடைய தன்மையில் வந்து அது பேர் இன்னும் இப்போ இத்தனை தலைமுறையாக இருந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா அந்த பேரை கெடுக்கணுங்கிறதுக்காகவே அந்த பேரையே தவறாக யூஸ் பண்ணுறாங்க.
நான் அந்த ஆத்தங்குடி டைல்ஸ் உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் பேசுகிறேன். அதாவது ஒரு தனி டிவி நிறுவனமானது ஒரு விளம்பரத்திற்காக விளம்பர நிகழ்ச்சியில் எங்களுடைய ஆத்தங்குடி டைல்ஸை இழிவுபடுத்தி ரொம்ப கேவலமாக பேசி ஒரு நிகழ்ச்சியில் பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது வந்து நாங்கள் எல்லாரும் கண்டனத்துக்கு உரியதாக கருதுகிறோம். ரெண்டாவது, அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தும்போது ஒரு பெரிய நிறுவனம் வந்து அவங்க ஒரு தனிப்பட்ட நிறுவனம். ஆனால் நாங்கள் வந்து இதில் இருக்கிற எல்லாருமே லேபர்ஸு, தொழிலாளர்கள், ரெண்டாவது அது சம்மந்தப்பட்டவர்கள் தான் இதில் இருக்கிறோம். அவங்க ஒரு கார்பரேட் நிறுவனமானது எங்களை ஆத்தங்குடி டைல்ஸ் வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசியிருக்காங்க. அது ரொம்ப கண்டனத்துக்குரிய நாங்கள் எல்லாருமே சேர்ந்து வன்மையாக கண்டிக்கிறோம். தனியார் டிவியையும் அதனுடைய வர்ணனையாளரையும் நாங்கள் தொகுப்பாளரையும் ரொம்ப வன்மையாக கண்டிக்கின்றோம். ரெண்டாவது, புவிசார் குறியீடுங்கிறத நாங்கள் ஒரு 1920 2022 நாங்கள் புவிசார் குறியீடு கேட்டு இந்த மனு எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம்.
2022 22ல்
இதில் வந்து பரிசீலனை இருக்கும்போது எங்களுடைய பேட்டனை யூஸ் பண்ணி அவங்க வந்து அவங்களுடைய விளம்பரத்துக்காண்டி அதை பண்ணியிருக்காங்க.
அது பரிசீலனையில் இருக்குது.
அதுவே அவங்க பண்ணது சட்டப்படி குற்றம். ரெண்டாவது அந்த கம்பெனிக்கு மைனஸ் பாயிண்ட்டு. எங்களுடைய பேட்டனை தான் அவங்க யூஸ் பண்ணது வந்து அவங்களுக்கு முதல் முதல் மைனஸ் பாயிண்ட்டு அதுதான். எங்கள் பேட்டனை அவங்க யூஸ் பண்ணியிருக்கக்கூடாது. அதே.